Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 26/12/2024 வியாழக்கிழமை, மார்கழி மாதம் 11ஆம் நாள், ஏகாதசி திதி இன்று நள்ளிரவு 12:44 வரை. சுவாதி நட்சத்திரம் இன்று மாலை 6:09 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு நல்ல உகந்த அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் இன்றைக்கு 4ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற பலவீன நிலைமையில இருக்கிறார். கடந்த சில வாரங்களாகவே ராசிநாதன் ஒரு பலமில்லாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறார். நல்ல வேளையாக மற்ற கிரகங்கள் பலுவா இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை. இன்னைக்கு காலையிலிருந்தே இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரியாக நம்ம ஒன்று சொல்ல அம்மா ஒன்று சொல்கிறாங்களே, அல்லது நம்ம ஒன்று நினைக்க இப்படி ஒன்று நடக்குதே என்கின்ற மாதிரியான குழப்ப அமைப்புகள் இன்னைக்கு சாயந்தரம் 5 மணி வரைக்குமே மேஷராசிக்காரர்களுக்கு அப்படியே தலையை சுத்துற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். எதையும் டக்குன்னு ஒரு முடிவெடுத்துற முடியாத ஒரு சூழல் இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏற்கனவே மேஷராசிக்காரங்க துரு துருன்னு இருப்பீங்க, ஒரு இடத்துல நிற்க முடியாது. நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு எதையும் செஞ்சிடணும், டப்பு டப்புன்னு முடிச்சிடணும் எல்லாம். அந்த மாதிரியான ஒரு படபட துரு துரு என்று இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எதையும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க, அப்படி இருங்க இப்படி இருங்க, படபடக்காதீங்க, அவசரப்படாதீங்க என்பது போன்ற அறிவுரைகளை காதால் கேட்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஆனால் செவ்வாய் இன்னைக்கு பலவீனமாக நீச்சம் என்கின்ற நிலைமையில இருக்கிறார். 7, 12 கூடியவர் இன்றைக்கு நீச்சத்தை அடைந்திருக்கிறார். ஆக என்ன, மனைவினால கணவனால இன்றைக்கு ஏதாவது செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் தொழில் வேலை அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சுபமான நல்ல விஷயங்கள், ஒரு தைரியமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். எதையும் இன்னைக்கு செஞ்சிடலாம், சாதிச்சிடலாம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமையும். பொதுவாகவே பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருந்தாலே நல்ல பலன்களை செய்வாங்க அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. 7ஆம் அதிபதி இன்றைக்கு 3ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறனால இன்னைக்கு காலையில ஆரம்பத்துல வீட்டை விட்டு கிளம்பும் போது ஏதாவது ஒன்று புருஷன் பொண்டாட்டிகளை ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செய்கிற, நான் ஒன்று சொன்னால் அதை நீ செய்ய மாட்டேன்ற என்கின்ற மாதிரி உரிமையோடு கொஞ்சம் கோபித்து கொள்ளக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதெல்லாம் அப்படியே புறந்தள்ளிட்டு என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி என்கின்ற ஒரு அதீத அன்பு பரிமாறல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 2ஆம் இடத்துல நீச்சம் அடைந்திருக்கிறார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆகாத கிரகம் செவ்வாய். அது எப்பெல்லாம் பலவீனமாகுதோ அப்பெல்லாம் அவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். அதாவது கெட்டது நடக்கலை, நல்லதுகள் நடக்கலைன்னா கூட கெட்டதுகள் நிற்காம நடக்காம இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அவர் 2ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறாரே. பொதுவாக 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. குடும்பத்துல குழப்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்போல அவர் செய்வார். அது நம்மளுடைய பேச்சினாலேயே எதையாவது ஒன்று செஞ்சிருவார். அதாவது டக்குன்னு ஏதாவது ஒன்று வாய் விட்டு ஏதாவது பேசிடுறது, அல்லது தெரியாத்தனமாக ஏதாவது ஒன்று ப்ராமிஸ் பண்ணிடுறது. நம்மளால் முடிஞ்சால் நம்ம சொல்லணும், இதை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு. நம்ம வீணா ஒரு டாம்பிகத்திற்காகவோ ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு அப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு வாய்ப்பந்தல் போட்டு அப்புறமா சிக்கிக்குவோம்ல, அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆகவே பேச்சு விஷயத்தில் வாக்கு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக, ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடி இதை செய்யலாமா, அதை சொல்ல முடியுமா, செய்ய முடியுமா, அதை செஞ்சு கொடுக்க முடியுமா என்பது மாதிரியான எல்லாவற்றிலும் கருத்தோடு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குதுங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு நீச்சம் என்கின்ற நிலைமையில இருக்கிறார். அதுவும் ராசியிலேயே நீச்சமாக இருக்கிறார். பொதுவாகவே ராஜயோகாதிபதி பலவீனமானாலே தொழில்துறை அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். ஏன்னா 5 10 கூடையவர் இல்லையா, அதிர்ஷ்டத்துக்கும் தொழிலுக்கும் உடையவர். தொழிலில் இன்னைக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா ஏற்கனவே அஷ்டமச்சனி நடக்குதே, ஒரு 2 வருஷமாகவே தொழிலே எங்கே இருக்குது அப்படின்னு திருப்பி கடகராசிக்காரர்கள் கேட்குறீங்களே. ஆக வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. செவ்வாய் ராசியில் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் துருத்துருன்னு ஏதாவது ஒரு முடிவுகளை டப்பு டிப்புன்னு எடுக்கக்கூடிய அமைப்புகள், அவசரப்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. பூமியை போல, அதாவது பூமி மாதாவை போல பொறுமை வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்றாங்க இல்லையா. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு எந்த ஒன்றையும் ஆழமாக யோசித்து செய்ய வேண்டிய நாளாக, பதறாம செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில பேருக்கு இன்றைக்கு கோபதாபங்கள் உரிமையோடு மற்றவர்களின் மீது வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனால் அதை மற்றவங்க தப்பாக எடுத்துக்குவாங்கன்றதுனால மன உணர்வுகளை வெளிக்காட்டி கொள்ள தேவையில்லாத நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பூரண யோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்சம் என்கின்ற ஒரு நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். அப்பானால ஏதாவது மன கஷ்டங்கள், செலவுகள் வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மானாலையும் உண்டு. ஆக அப்பா அம்மாவுக்கு இன்றைக்கு மருத்துவ செலவுகள் வர்றது, தூர இடத்துல இருக்கின்ற அப்பா அம்மாக்கள்கிட்ட ஏதாவது ஒன்று நீ அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற என்கின்ற மாதிரியான அமைப்புகள், டக்குன்னு போய் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வர முடியாத சூழல், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமை, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு மனசை போட்டு லேசாக வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு சிம்மத்திற்கு கண்டிப்பாக அமையும். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது சகோதர விரயங்களையும் செய்யக்கூடிய அமைப்பு. அண்ணன் தம்பிக்கிட்ட இன்னைக்கு பேசும்போது கவனமாக இருக்கணும். ஒரு ப்ராமிஸ் பண்ணுறதை கூட கொஞ்சம் கவனமாக இருந்து, என்ன இருந்தாலும் எங்கள் அண்ணன் தானே, நான் காசு கேட்டால் கொடுத்துருவான், என் தம்பி தானே காசு கேட்டால் கொடுத்துருவான், என் அக்கா செஞ்சிரும், தங்கச்சி செஞ்சிரும் என்கின்ற மாதிரியாக உரிமையோடு எதையாவது ஒன்றை கேட்டு நம்ம தலையில் அப்படியே மிளகா அரைச்சிட்டு போகிற அமைப்புகள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே எந்த நிலைமையிலையும் குடும்ப உறவுகள்கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக, உறுதிமொழி கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் 2 மடங்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல அட்டமாதிபதி நீச்சத்தை அடைந்திருக்கின்ற சிறப்பு சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. 2 சிறப்பு, 2 மடங்கு சிறப்பு. எல்லா நிலைமைகளையும் 11ஆம் இடத்துல பொதுவாகவே செவ்வாய் பலவீனமானாலே கன்னிராசிக்காரர்களுக்கு யோகங்கள் நடக்கும், தைரியம் வரும், எதையும் சாதிக்கக்கூடிய துடிப்புகள் இருக்கும். எந்த விதத்திலையும் எதிர்ப்புகள் உங்க முன்னாடி தலை காட்டாம பின்னாடி பேசுறவங்க தான் இருப்பாங்களே தவிர முன்னாடி என்னங்க அப்படின்னு கேட்டாலே அப்படின்னு பம்முறவங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக தைரிய வீரிய அமைப்புகள் செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு விதிங்க. 11ஆம் இடமே வெற்றிகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான். அதிலும் முயற்சிகள் பண்ணி வெற்றிகள் வேற, முயற்சிகள் பண்ணாமலேயே வெற்றிகள் வேற இல்லையா? அடுத்தவங்க பண்ணக்கூடிய தப்புனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒருத்தர் பிடிக்காதவர் இருக்கிறார், ஒரு வேலையில பிடிக்காதவர், வியாபாரத்தில் பிடிக்காதவர், தொழிலில் பிடிக்காதவர், எதை செஞ்சாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறதுன்னு இருக்கிறவர், இவர்களின் மூலமான ஒரு மனமாற்றம், அவங்களுடைய மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்து செவ்வாய் இன்றைக்கு பரிபூர்ண நன்மைகளை செய்யக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. அதுவும் உங்களுடைய தனாதிபதி அவர் 2 7 கூடியவர், 2ஆம் அதிபதினாலே கொஞ்சம் காசு பணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தான். 10ஆம் இடத்துல இருக்கிறனால வேலை தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதோ வருஷம் பிறக்க போகுது. வருஷத்தின் இந்த அடுத்த வருஷம் 2025 3 பெயர்ச்சியும் துளாராசிக்காரர்களுக்கு யோகமாக இருக்கு. ராகுகேது பெயர்ச்சி 11ஆம் இடத்துல வருது, குரு பெயர்ச்சி 9ஆம் இடத்துல வருது, சனி 6ஆம் இடத்திற்கு போகிறார். இதற்கு ஏற்றாற் போல இப்போது நிலைத்த அமைப்பில் ஜூன் மாதம் வரைக்கும் 10ஆம் இடத்துலையும் செவ்வாய் இருக்குது என்பது அப்படியே எல்லா விதத்திலையும் தலைகீழாக துளாராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய யோக அமைப்பு. ஆகவே இப்போது இருக்கக்கூடிய சில பல கஷ்டங்கள் கூட அடுத்த வருஷம் இன்னும் ஒரு வாரத்தில் விலகப்படக்கூடிய, இன்னும் சில மாதங்களில் விலகப்படக்கூடிய அத்தனைக்கும் ஆரம்பமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 10ஆம் இடத்துல தசம அங்காரகா என்கின்ற செவ்வாய் அமைப்பு இருப்பது தொழில் ஸ்டாண்டர்டு கொடுக்கக்கூடிய நிலைன்றதுனால வியாபாரம், தொழில், வேலை போன்றவைகளில் நிலைத்தன்மை ஏற்படக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் நீச்சத்தில் இருக்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் நீச்சத்தில் இருந்தாலே அந்த ராசிக்காரர்களுக்கு சோம்பல் வந்துடும், அந்த ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை போயிடும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அது இல்லைன்னா இது அப்படின்னு ஒரு ஆல்ட்ரேஷன் அமைப்புகள் வந்துடுது இல்லை, அந்த அமைப்பில் ராசியை குரு பார்ப்பதனால பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். ஆனால் பாக்கியங்கள் கிடைக்கிறதுல தடை இருக்கும். இன்னைக்கு பாருங்கள், ஒரு விஷயத்தை நீங்கள் போய் தேடி போகிறீங்க, இது வேணும் அது வேணும், இதை வாங்கணும் அதை வாங்கணும், அல்லது இது இன்னைக்கு நடந்தே தீரணும், இதை முடிச்சே தீரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கு சாயந்தரம் வரைக்கும் கண்டிப்பாக தடை இருக்கும். அதை டக்குன்னு இன்றைக்கே முடிக்க முடியாதபடி அடுத்த நாள் முடிக்கணும், அடுத்த வாரம் முடிக்கணும்னு தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. இப்போது நான் சொல்கிற பலன் ஜூன் மாதம் வரைக்கும் நீடிக்குங்க. இன்னும் ஒரு 6 மாத காலத்திற்கு இப்படித்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் 8ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் பலவீனமான நிலைமைகளில் இன்னும் ஒரு 6 மாதத்திற்கு தன்னுடைய இயக்கத்தை வைத்திருப்பதால் எதிலும் கொஞ்சம் பொறுமை தேவைப்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 8இல் மறைந்து நீச்ச நிலைமையில இருக்கிறார். அவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் 2ஆம் இடத்தை பார்ப்பார். பிள்ளைகளால் இன்றைக்கு பைசா காலியாகின்ற பர்ஸு காலியாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். 5 குடையவர் 8ஆம் இடத்துலேருந்து தனவிட்ட பார்க்குறாரு இல்லையா, நீச்சமாகி பார்க்குறாரு இல்லையா, பிள்ளைக்கு தேவையான ஒன்றை செய்து கொடுப்பதற்காக ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கின்ற சேமிப்பை கரைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சில தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் இன்னைக்கு கொஞ்சம் டக்குன்னு வித்தியாசமாக வந்துடும். லேசாவது ரேசாக சுருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்ல போக கோபம் வந்து நமக்கு தெரியாமல் நம்மளை அறியாமல் ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி அந்த வார்த்தைகளின் மூலமாக எதிரில் இருக்கிறவங்களுடைய மனசு புண்படக்கூடிய அமைப்புகள் இன்னைக்கு இருக்கும். அதனால் வாக்குஸ்தானத்தை செவ்வாய் வலுத்து பார்க்கின்ற காரணத்தினால எதுலேயும் கொஞ்சம் கவனமாக பேசுறது, நண்பர்கிட்ட பேசுறது, உறவுகள்கிட்ட பேசுறது, மனைவி கணவன் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு பேசுறதுல வார்த்தை தடுமாற்றங்கள் வந்துவிடும் என்பதால் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இருக்குதுங்க. குடும்பத்தில் இன்றைக்கு எதிலும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இன்றைக்கு செவ்வாய் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். லாபாதிபதி இன்றைக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது என்பது கணவனாலேயோ மனைவினாலேயோ அல்லது உறவுகள் நட்புகள் மூலமாகவோ லாபம் வருவது என்பதை காட்டுகிறது. காதலன் காதலி உறவுகள் கூட இன்றைக்கு சிறப்பாக இருக்குங்க. உன்னை எதிர்பார்த்து இன்றைக்கு எதிர்பாலினத்தவரிடம் கேட்கிறோம் என்றால் அவர்கள் அப்படியே சந்தோஷமாக அதை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். மனைவியின் பேரால தொழில் வச்சிருக்கிறவங்க அல்லது மனைவியினுடைய சம்பளத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, மனைவிக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், இது இடமாறுதல் கிடைக்கணுன்றதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 7ஆம் இடமும் 11ஆம் இடமும் இன்றைக்கு தொடர்புகளை பெறக்கூடிய அமைப்பு, நட்புகளின் மூலமாக கூட இதுவரைக்கும் நடக்காத விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஒரு ஃப்ரெண்டு இன்ன வரைக்குமே வந்து அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணதில்லை, இன்றைக்கி நம்ம அதை போய் கேட்டு பார்ப்போமே அப்படின்னா டக்குன்னு இன்ப அதிர்ச்சியாக கேட்ட உடனே அவ்வளோதானே இந்தா அப்படின்ட்டு தூக்கி கொடுக்கக்கூடியது அல்லது உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான 10 கூடிய செவ்வாய் இன்றைக்கு 6ஆம் இடத்துல நீச்சனாக மறைந்திருக்கிறார். செவ்வாய்க்கு 6ஆம் பாவகம் நல்ல பாவகம் என்றே சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன, தொழில் அமைப்புகள் இன்றைக்கு பலவீனமாக இருக்கும். தொழிலில் வந்து இன்னைக்கு போட்ட காசு வந்து கடலில் கிடச்ச பெருங்காயம் மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கிற, ஆனால் எந்த எடுக்கத்தான் முடியல, எப்போ எடுப்போமோ தெரியல என்கின்ற மாதிரி தொழிலில் அதிருப்தி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதையே வேலையிலையும் சொல்லலாம். வேலையில் நான் என்னதான் சொன்னாலும் செஞ்சாலும் முதலாளிக்கோ மேனேஜருக்கோ திருப்தியே வரமாட்டேங்குது. நான் இதுக்கு மேலே என்ன செய்கிறது, வேலைக்கு வீட்டுக்கே போகாமல் வேலையில் இங்கேயே படுத்துக்க வேண்டியதுதான் போல தெரியுது, பொண்டாட்டி பிள்ளைங்களை புருஷனை மறந்துட வேண்டியதுதான் போல தெரியுது என்கின்ற மாதிரியாக வேலையில் ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படக்கூடிய நாளாக ஆறாம் பாவகத்தில் நீச்ச செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால் எதிலும் ஒரு நிறைவு இல்லாத தன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கு. ஒன்றும் இதுவரை இன்னும் ஒன்றும் கூட சொல்லலாம். அதாவது பிடித்தமில்லாத வேலையில் இந்த ஒரு வருடமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அதிகம். அவர்கள் எல்லாருக்குமே இன்னும் ஒரு 3 மாதங்களில் வேலை மாற்றம் நடைவதற்கான ஆரம்ப காலகட்டங்கள் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பூரண ராஜயோகாதிபதியான 2, 9 கூடிய செவ்வாய் இன்றைக்கு 5ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற பலவீன நிலையை அடைஞ்சிருக்கிறார். பாக்கியங்கள் கிடைப்பதற்கு தடை ஏற்படுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் ஏதாவது மன கஷ்டம் இருக்கும். குழந்தைகள் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்குது, தோலுக்கு மேலே வளர்ந்துருச்சு, 10 வயசில் அடித்து திருத்தினேன், இப்போ 20 வயசில் நான் என்ன சொல்கிறதுனே தெரியலையே, சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்குதே என்கின்ற மாதிரியாக நன்கு வளர்த்த பிள்ளைகள் இப்படி நம்முடைய பேச்சை கேட்க மாட்டேன் என்கிறார்களே, நான் சொல்கிற ஒரு நல்லதை கேட்க மாட்டேன்றாங்களே என்ற மாதிரியான சில பல ஒரு சுக ஒரு மாதிரியான சோக அனுபவங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில நிலைமைகளின் மூலமாக பிள்ளைகளுடைய மனமும் இப்படித்தான் இருக்குது, நம்ம அவர்களுடைய அமைப்பையும் பார்க்க வேண்டும் என்கின்ற புதிய புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பிள்ளைகள் வெளியில் போகிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்க படிக்க போகிறாங்க, வெளிச்சூழல்கள் எப்படி இருக்கும் என்பது நமக்கு எப்படி தெரியும் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா பாத சனியோடைய நேரத்தில், இந்த பாத சனி நடக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பாத சனி நடக்கிற நேரத்தில் காலில் அடிபடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர் சொல்கிறாருங்களே, இது உண்மைங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஐயா, ஜோதிடத்தில் பல கருத்துக்கள் இருக்கின்றன. இதில் பல கருத்துக்களில் பொதுவான கருத்துக்கள் நிறைய. முதல்ல பாத சனினா என்ன? ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது. இப்போ மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே பாத சனி நடந்துக்கிட்டு இருக்கு. மார்ச் மாதத்துக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு பாத சனி வரப்போகிறது. பாத சனி என்பது ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் 5 வருஷங்கள் முடிச்சுட்டு பின்னாடி 2.5 வருஷங்களை முடிக்க போகிற காலகட்டங்க தான் பாதச்சனி. இந்த பாதச்சனின்றதுனால காலில் அடிபடும் அப்படின்றது தவறாக எடுத்துக்க, தானிக்கு தீனி தீனிக்கு தானி அப்படின்னு எதுக முனைய சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்களை தான் நீங்கள் எடுத்துக்கிறது. பொதுவாகவே சனியின் அமைப்பே கால்களில் அடிபடுறது தான். சனி பாபத்துவமாக இருக்கின்ற நேரங்களில் புக்தி நடத்தினாலோ தசை நடத்தினாலோ ஏழரை சனி அமைப்புகள் இருந்தாலோ ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்படும். அதுக்காக எல்லாருக்குமே காலில் அடிபடும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு கருத்து அல்ல. ஆனால் பாதசனி என்கின்ற அமைப்பை ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், சனி உச்சந்தலையில் இருக்குது. அதாவது ஏழரை சனி பிடிக்கும்போது உச்சந்தலைக்கு வருது. அந்த உடம்புல அப்படியே மெது மெது மெதுவாக விலகி பாதசனி அமைப்பிற்கு கடைசி 6 வருஷம், கடைசி 5 வருஷம், கடைசி 2 வருஷம் இந்த அமைப்புக்கு வரும்போது காலில் முழங்காலுக்கு கீழே வந்து அப்படியே வெளியே பாதத்தின் வழியாக வெளியே போறாரு. தலையில் உச்சந்தலையில் பிடிக்க ஆரம்பித்து பாதத்தின் வழியாக அவர் வெளியே போகிறார் என்பதை தாங்க பாத சனின்னு சொல்கிறோமே தவிர காலில் அடிபட்டே ஆகணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாதுங்க. 2 வருடமாக பாத சனியாக இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் 65 கோடி மகர ராசிக்காரர்கள், 70 கோடி, 60 கோடியிலிருந்து 70 கோடி பேர் மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். அவர்கள் எல்லாருக்குமே இந்த 2 வருஷத்துல காலில் அடிபட்டிருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காதுங்க. சில மகர ராசிக்காரர்கள் ஜென்மச்சனியிலிருந்து வெளியவும் வந்துட்டாங்க, பாதசனி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. காலில் அடிபடுவது என்பது சனியின் புக்திகள், சனியின் தசைகள், பாபத்துவமான சனியின் அந்தர சூட்சுமங்கள் அமைப்புகளில் அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்ப காலில் அடிபடுறது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா காலுக்கு காரகன், நொன்றதுக்கு காரகன், காலில் அடிபடுறதுக்கு காரகன் சனியே வந்து ஒரு மாதிரியாக ஒரு நிலைமையில பார்த்தீங்கன்னா தாங்கி தாங்கி நடக்கக்கூடிய அமைப்புகளை செய்யக்கூடியவர் தான். ஆக அவர் தான் மெதுவாக நடக்கக்கூடியவர் அப்படிங்கிற அமைப்புகளை சொல்கிறோம். ஆக பாதத்தை அப்படியே எடுத்து வைப்பதற்கு பயப்பட வைக்கக்கூடியவர், பாதங்களில் ஏதாவது காயம் பட வைப்பவர் சனி என்பதால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கலாங்க. ஆனால் பாதச்சனி என்பது கடைசி ஏழரையினுடைய இறுதி பகுதியை குறிப்பது தானே தவிர பாதங்களில் அடிபடுவது என்பதை குறிப்பது அல்ல. பாதங்களில் அடிபடுறது, காலில் அடிபடுறது போன்ற அமைப்புகள், முழங்காலுக்கு கீழே அடிபடுது அப்படின்னாலே அது சனியோட வேலை தான். உங்களுடைய ஜாதகத்தில் சனி பாபத்துவமாக இருந்து ஆட்சி உச்சம் போன்றவைகளோடு ராகு, செவ்வாய், அமாவாசை சந்திரன் இந்த மாதிரியான அமைப்புகளோடு சேர்ந்திருந்து அவர் தசை புக்திகள் போன்றவைகளை நடத்தும் போது ஏதாவது பைக்கிலிருந்து கீழே விழுகிறது, அது நடக்கும்போதே ஸ்லிப் ஆகிறது, படிக்கட்டில் இறங்கினேன் அல்லது பாத்ரூமில் டக்குன்னு வலிக்கிருச்சு, இந்த மாதிரியான ஸ்லிப் ஆகிற விஷயத்த ஒரு 10 நாளோ 5 நாளோ காலை அப்படியே நொண்டி நொண்டி நடக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டிப்பாக சனி பகவான் செய்வார். ஆகவே சனியின் காரகத்துவங்களில் ஒன்று அவருடைய தசாபுக்திகளில் நடக்கக்கூடிய ஒன்று தான் அந்த காலில் அடிபடுறது அப்படிங்கிறது. பாத சனி நடக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அனைவருக்குமே காலில் அடிபடும் என்பது ஒரு தவறான விஷயமாகவே அமையும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.